ஹலோ, வாசன் பேசுறேன் சார்.
இன்னைக்கு சாப்பாடு இங்க அனுப்ப வேண்டாம், நான் நேரா வீட்டுக்கு வந்துடுறேன். லட்சுமி கிட்ட போன கொடு.
அம்மா, ஐயா பேசுறாரு.
லட்சுமி, என் ஃப்ரெண்டு வெள்ளைக்காரன் ஒருத்தன் நம்ம வீட்டுல மீன் குழம்பு சாப்பிடணுமா, சமைக்கிறியா?
சமைச்சிட்டா போச்சு, நான் மாட்டேன் நான் சொன்னேன். ஆமா, நம்ம கண்ணாடி தொட்டியில கலர் கலரா சின்ன சின்னதா மீன் இருக்கே, அதை பிடிச்சி குழம்பு வச்சுட்டா?
ஏய், என்னது அதெல்லாம் அழகுக்காக வளர்க்கறது, கொன்னுடாத.
மீன் எல்லாம் அழகுக்கா வளர்ப்பாங்க. நம்ம ஊர்ல எந்த மீன் கிடைச்சாலும் திங்கிறதுக்கு தான்.
ஏய், சொல்றதை செய். பெரிய மீனா வாங்கிட்டு வந்து கட் பண்ணி குழம்பு வை. மத்தியானம் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றானே வெள்ளைக்கார ஃப்ரெண்டு, அவனோட தாத்தா அந்த காலத்துல மெட்ராஸ்ல இருந்து தமிழ்நாட்டு மீன் குழம்பு சாப்பிட்டவரு. இப்ப பேரனும் சாப்பிடணும் ஆசைப்படுறான். சரி, போன வாசன் கிட்ட கொடு.
Hello sir.
டேய், மார்க்கெட்டுக்கு போய் நல்ல மீனா வாங்கிட்டு வந்து லட்சுமி கிட்ட கொடு. போன சிவராஜ் கிட்ட கொடு.
சரி சார். சிவராஜ்.
ஹலோ.
டேய், இன்னைக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த மீன் குழம்பு வைக்கிற வேலையை லட்சுமி கிட்ட விட்டுரு.
சரிங்க சார்.
அரைச்சி குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும், அதுக்கு அம்மிக்கல் இல்ல.
சார், அம்மா அம்மிக்கல் வேணும்னு கேட்குறாங்க சார்.
இன்னும் அரை மணி நேரத்துல வரும்னு சொல்லு.
அம்மா அரை மணி நேரத்தில் அம்மிக்கல் அனுப்பி வைக்கிறாராம்.
சரி,
Come on.
Very sweet and interesting smoother.
Sweet என்ன தேன் மாதிரி இருக்கு. உள்ள வந்து சாப்பிட்டு பாரு. இன்னைக்கு நான் சாப்பிட போறதுக்கு அளவே இல்ல. முடிஞ்சா நீயும் ஒரு வெட்டு வெட்டு. Lakshmi, Lakshmi, she's my wife. இவன் தான் என் ஃப்ரெண்டு Johnson.
Hello, nice to meet you.
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
Welcome.
மீன் குழம்பு ரெடியா? மீன் குழம்பு
Fish, fish curry.
Fish fish அலையரா, சீக்கிரம் போடு.
Wow. Yeah.
வா வா வாடா வா.
Thank you.
Fish yeah yeah,
It is very nice. Mm.
அவனுக்கு கொஞ்சம் கையில் ஊத்து.
Oh.
Johnson, eat
Yes, yes. Yeah, yeah.
fish fish.
Yeah, it is very, yeah, very delicious food.
Yes fish.
Yeah. I'm eating on.
Eat.
Oh, thank you. Mm. Oh. Oh. Oh.
Ooh. Ooh.
What Johnson?
Yeah, very, very spicy. Oh, very, very, very hot.
Take it easy.
Yeah, yeah. Oh, oh. My hair is burning, flying. Oh, it's flying. Oh, my hair. It's missing my hair, smoke. Yeah, hot.
என்ன கேக்குறாரு?
காதுல புகை வருதான்னு கேக்குறான். இந்த காரத்தை என்னாலேயே தாங்க முடியல.
Yeah, smoke coming out. Yeah.
வரல வரல.
Oh, no, hot. Oh, every day you take chili?
எப்படி இந்த உரப்ப நீங்க தாங்குறீங்கன்னு கேக்குறான். உங்க ஆளுங்க 300 வருஷமா எங்க நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தாங்க, அதையே நாங்க தாங்கிக்கிட்டோம். இந்த 50 மிளகாய் உங்களால தாங்க முடியாதா? எதையும் தாங்கும் இதயம் உண்டு எங்களுக்கு.
Oof. Oh, oh. Yeah, can I take some water? Oh, excuse me. Excuse. Yeah, yeah, ice, ice, ice.
Ice ice
Oh, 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 bathroom. Yeah, bathroom.
outside. டேய் பாத்ரூம் காட்டுகிறேன் இவனுக்கு.
Oh, yeah.
எங்க ஓடுறாரு இந்த வெள்ளைக்காரர்? எங்க போறாரு?
பாத்ரூம்ல போய் தண்ணிக்குள்ள உள்ள போறான்.
50 மிளகாக்கே இப்படி ஆவுன்னு கத்துறாரே. நம்ம ஊர் மாதிரி அரை கிலோ மிளகா வச்சு அரைச்சிருந்தா எப்படி ஆயிருப்பாரு?
சாம்பல் ஆகியிருப்பான். கொஞ்சம் சாம்பலை யமுனியில கரைச்சிட்டு மிச்ச சாம்பலை லண்டனுக்கு அனுப்புனா அவங்க தேம்ஸ் நதியில கரைச்சிடுவாங்க. அடடடடா லட்சுமி, முதல்ல நம்ம நாட்டை பிடிக்க ராபர்ட் கிளைவ் வந்தானே, அப்ப நீ இல்லாம போயிட்டியே.
இருந்திருந்தா மட்டும் என்னவா?
அரை கிலோ மிளகாய் அரைச்சு குழம்பு வச்சு ஊத்திருந்தா அவன் அப்பவே போயிருப்பான். சிதம்பரம் உள்ள செக்கெடுக்க வேண்டியதில்லை, கட்டபொம்மனை தூக்கில போட வேண்டியதில்லை, மகாத்மா காந்திக்கு வேலையே இல்லை.
Oh, yeah. Oh, ah, ah, oh, yeah, yeah. Oh, swimming pool. Yes.